Welcome to ECR OMR PLOTS. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, ECR நீலாங்கரையில் இருக்கிற நம்ம தளபதி விஜய் சாரோட வீட்டில இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் டிராவல் டிஸ்டன்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் இந்த பிளாட்ல வந்து ரெண்டு பிளாட் வந்து கொடுத்துருக்காங்க. 40க்கு 60 அப்படிங்கிற ஒரு டைமென்ஷன்ல வெஸ்ட் ஃபேசிங்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் கரெக்டாக எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சாரோட நீலாங்கரை ஹவுஸ்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் டிராவல் டிஸ்டன்ஸ்ல வந்தீங்க அப்படின்னாக்க ஈச்சம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஏரியா வரும். அந்த ஈச்சம்பாக்கத்துல விஜய் பார்க் தேட்டர் அப்படிங்கிற ஒரு மல்டிபிளெக்ஸ் தேட்டர் இருக்கு. அந்த தேட்டர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 1 மினிட் டிராவல் டிஸ்டன்ஸ்ல வந்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட பிளாட் இருக்கு. சுத்தி பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லா ரெசிடென்ஷியல் ஏரியா தான். அதுவும் பீச்சுக்கு வந்து ஜஸ்ட் 1 மினிட் டிராவல் டிஸ்டன்ஸ், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பீச்சை வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போ நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கோம்ல, இதான் வந்து பிளாட்டு. சுத்தி பாத்தீங்க அப்படின்னா நல்லா ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த ரெண்டு பிளாட் மட்டும்தான் இந்த ஏரியாவிலேயே அவைலபிலிட்டி இருக்கு. பக்கத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்து நீங்க பீச்சையும் ரீச் பண்ணிடலாம். ஜஸ்ட் வாக்கபிள் ECR main ரோடையும் நீங்க ரீச் பண்ணிடலாம். ஸோ இந்த பிளாட்டோட ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 40க்கு 60 அப்படிங்கிற டைமென்ஷன்ல வெஸ்ட் ஃபேசிங்ல இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் 2400 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து நல்லா பெருசா ஒரு கிரவுண்ட்ல அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு ரெண்டு கிரவுண்ட் வேணும், நல்லா பெரிய ஹவுஸா கட்டணும் அப்படின்னா நீங்க ரெண்டு ப்ராப்பர்ட்டியா கூட வாங்கிக்கலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டியை சுத்தி இருக்கிற ஹைலைட்ஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நியர்பைல விஜிபி கோல்டன் பீச் இருக்கு, விஜிபி மெரினா கிங்டம் இருக்கு. அது இல்லாம அக்கறை பீச்சுக்கு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே போயிடலாம். சோழிங்கநல்லூர்ல இருந்து ECR வர அந்த ஜங்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிளாட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீலாங்கரை தளபதி விஜய் சாரோட வீடும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ரீச் பண்ற அளவுக்கு தான் இருக்கு. ஒரு நல்ல ஹைஃபையான ஏரியால ஜஸ்ட் ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். அது மட்டும் இல்லாம நமக்கு இஸ்கான் கிருஷ்ணன் கோயில் வந்து இங்க நியர்பைல தான் இருக்கு. ஸோ சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் கண்டிப்பா இருக்கு. ECRனா சொல்லவே வேணாம். அது ECRலயும் நம்ம வந்து அவுட்ரு, மகாபலிபுரம் அந்த சைட்லாம் எங்கேயுமே கிடையாது. நம்ம தளபதி விஜய் சாரோட வீட்டுக்கு நியர்பைல இருக்கிற ப்ராப்பர்ட்டி. அது மாதிரி ஈச்சம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஏரியால தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றியான மேலும் தகவலுக்கு கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ கீழே நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றியான லீகல் ஆர் டாக்குமெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிமாண்ட் அதிகமாகிட்டே இருக்குது. So don't miss it, contact us. மேலும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.